அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரில் கணவனின் நண்பனுடன் ஏற்பட்ட தகாத உறவின் காரணமாக நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பூரை சேர்ந்தவர் தான் சந்திரன். இவருக்கு 50 வயசு ஆகுது. இவர் கட்டிட மேஸ்திரியாக வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதில் போதிய வருமானம் இல்லாததால் இரவு நேர காவல் பணிக்கு வந்து சென்று வந்திருக்காரு. இந்த நிலையில தான் கடந்த ஜூலை மாதம் 4ஆம் தேதி குன்னத்தூர் அருகே உள்ள கருமஞ்சிறை பகுதியில் புதர் ஒன்றில் சந்திரன் தலையில் பலத்த காயங்களுடன் சடலமாக கிடந்தார். இதனை பார்த்த அந்த பகுதி மக்கள் உடனடியாக குன்னத்தூர் காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்தும் போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் சந்திரனுடைய தலையில் கல்லை போட்டு கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் எதற்காக இந்த குன்றத்தூர் வந்தார், அவரை கல்லால் தாக்கி கொலை செய்தவர்களார் என்ன காரணம் என்பது குறித்து போலீசார் தீவிரமான விசாரணையை நடத்தினார்கள். போலீசார் நடத்திய விசாரணையில்தான் சந்திரனுடைய மனைவியான பார்வதி வயது 40 மற்றும் திருப்பூரைச் சேர்ந்த சந்திரனின் நண்பனான ரவி வயது 50 ஆகியோர் சேர்ந்துதான் சந்திரனை கொலை செய்தது தெரியவந்தது. இருவரையும் போலீசார் கைது செய்ய முயன்றபோது இரண்டு பேருமே தற்போது தலைமறைவாகி இருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அவரது செல்போன் டவர் மூலமாக தேடுதல் பணியை தொடர்ந்த போலீசார் அவர்கள் இருவருமே கேரளாவில் பதுங்கியிருப்பதை கண்டறிந்தனர். இதனை அடுத்து கேரளாவில் பதுங்கியிருந்த இரண்டு பேரையுமே கைது செய்து திருப்பூருக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தினார்கள். மேலும் அவரிடம் சந்திரனை கொலை செய்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்திய போதுதான் கொலைக்கான காரணம் குறித்து பரபரப்பான அதிர்ச்சி தகவல்கள் வெளியானது. அதன்படி சந்திரன் முதலில் திருப்பூரில் தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தில் காவலாளியாக பணியாற்றி வந்திருக்கிறார். அதே நிறுவனத்தில்தான் ரவியும் பணியாற்றி வந்திருக்கிறார். இந்த நிலையில் திடீரென சந்திரன் வேலையை விட்டு நின்றிருக்கிறார். இதையடுத்து அந்த நிறுவனத்தினர் சந்திரனிடமிருந்து காவல் பணிக்கான சீருடையை வாங்கி வருமாறு ரவியிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதன்படிதான் ரவி சந்திரனின் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது சந்திரனின் குடும்பத்தோடு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த பழக்கம் நாளடைவில் சந்திரனின் மனைவியான பார்வதிக்கும் ரவிக்கும் இடையே திருமணத்தை தாண்டிய உறவாக மாறியிருக்கிறது. இருவரும் அடிக்கடி சந்திரன் வீட்டில் இல்லாத போது தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். இது குறித்த தகவல் சந்திரனுக்கு தெரிய வரவே அவர்கள் இரண்டு பேருமே கண்டித்துள்ளார். இதனால் கணவன் மனைவியிடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்துள்ளது. ஆகவே சந்திரனின் மனைவியான பார்வதியும் ரவியும் சேர்ந்துதான் சந்திரனை கொலை செய்ய திட்டமிட்டிருந்தது தெரிய வந்தது. அதன்படி சந்திரனிடம் பேசிய ரவி மது அருந்த சந்திரனை குன்றத்தூருக்கு அழைத்துச் சென்று இருக்கிறார். அங்கு இருவரும் மது அருந்தியும் உள்ளனர். சந்திரன் அதிக மது அருந்தி சுயநினைவை இழந்த நிலையில் அங்கிருந்த ஒரு பெரிய கல்லை ஒன்றை எடுத்து வந்த ரவி சந்திரனின் தலையில் போட்டு கொலை செய்திருக்கிறார். இதன் பின்னர் அங்கிருந்து திருப்பூர் வந்த அவர் வழக்கம் போல தன்னுடைய பணியை தொடர்ந்திருக்கிறார். ஆனால் போலீசார் இந்த கொலை குறித்து விசாரணை மேற்கொண்டதை தொடர்ந்து தாங்கள் மாட்டிக்கொள்வோம் என பயந்த பார்வதியும் ரவியும் கேரளாவுக்கு தப்பிச் சென்றுள்ளனர். இவ்வாறு பார்வதியும் ரவியும் வாக்குமூலமாக போலீசாரிடம் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது தற்போது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.